Hi friends, welcome Bharathi Kannamma. அடுத்து வரக்கூடிய எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸை பற்றி பார்க்கலாம். பாரதி இப்போ வெண்பா வீட்டுக்கு வராரு. பாரதி வரதை பார்த்த உடனே சாந்தி வேகமாக ஓடி போய் வெண்பா கிட்டக்க போய் சொல்கிறாங்க, அம்மா சீக்கிரமாக நீங்கள் ஒரு ரூமுக்குள்ளே போங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக வெண்பாவுமே போய் கதவை அடைச்சிக்கிறாங்க. கதவை அடைச்சிட்டு தூக்கு போடுற மாதிரி நடிக்கிறாங்க. சாந்தி கதவை தட்டிட்டே, அம்மா சூசைட்லாம் பண்ணுறது தப்புமா, சூசைட்லாம் பண்ணிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாரதி நடக்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி பதறி போயிடுறாரு. கதவை வேகமாக தட்டிட்டே இருக்கிறாரு. வெண்பா தயவு செஞ்சு வெளியில வா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. கடைசியா பாரதி அந்த கதவை தள்ளி திறந்துடுறாரு. வெண்பா வேணும்னே இப்போ சூசைட் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. பாரதி போய் காப்பாத்திடுறாரு. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா வெண்பா அப்படின்னு திட்டுறாரு. நாமெல்லாம் டாக்டர்ஸ், நம்ம எத்தனை பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்போம் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு, நீயே இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கோவமா கேட்குறாரு. இனிமே இந்த மாதிரி முட்டாள்தனமாலாம் முடிவு எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறதுக்கு பார்க்குறாரு. உடனே வெண்பா கேட்குறாங்க, உனக்கு இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் போகலையா பாரதி அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எப்படி உன் மேலே இருக்கிற கோபம் போகும், அஞ்சலிக்கு நீ எப்படி தப்பான மருந்தை எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அதுவும் என்னோட ப்ரிஸ்கிரிப்ஷனையே திருடி எழுதி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் செஞ்சது தப்பு தான் மட்டும்தான் நீ நினைக்கிறையே தவிர அந்த தப்பை நான் ஏன் பண்ணினேன் அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறியா பாரதி அப்படின்னு வெண்பா கேட்குறாங்க. என் பக்கத்துலேயே ஒரு நியாயம் இருக்கு, அதை என்னைய சொல்ல விடு பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படி என்னதான் இருக்கு சொல்லு அப்படின்னு பாரதி கேட்குறாரு. அஞ்சலிக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அவளோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு அவளோட ரிப்போர்ட் இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன் பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த குழந்தைய மட்டும் அபார்ட் பண்ணிட்டு எப்படியாவது அஞ்சலியை காப்பாத்திரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பண்ணினேன் பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. நானாக மருந்து எழுதி கொடுத்துருந்தா கூட அஞ்சலி நம்பி போட்டிருக்க மாட்டா, அதனால தான் உன்னோட ப்ரிஸ்கிரிப்ஷன்லேருந்து எழுதி கொடுத்தேன் அப்படின்னு வெண்பா சொல்கிறாங்க. நீ கேட்கலாம் நான் எதுக்காக உன்கிட்ட இதை சொல்லாமல் மறைச்சேன் அப்படின்னு. எனக்கு நல்லாவே தெரியும் பாரதி உன்னை பற்றி, நீ அகிலன் அஞ்சலி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்படின்னு. ஏற்கனவே நீ அவ்வளோ ப்ரெஷரில் இருக்கிற, உனக்கு இந்த டென்ஷன் கொடுக்க வேணாமே நான் நினச்சேன் பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே உனக்காக மட்டும்தான் நான் யோசிக்கிறேன், கடைசியில் நீயே என்னை செத்துப்போன்னு சொல்லிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சூசைட் பண்ணுற மாதிரி போகிறாங்க. பாரதி கோபப்பட்டு இப்போ வெண்பாவோட கன்னத்தில் அரைஞ்சிடுறாரு. வெண்பா சொல்கிறாங்க, எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு பாரதி, உனக்கு என் மேலே இந்த உரிமையை எடுத்துக்கோன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணுவேன் பாரதி, என்னைய நம்பு பாரதி அப்படின்னு வெண்பா சொல்கிறாங்க. பாரதியும் கடைசியாக வெண்பா சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு நினச்சி மனசு மாறிடுறாரு. வெண்பா இப்போ மனசுலேயே நினைக்கிறாங்க, யார்கிட்ட என்கிட்டே வா, ஒரு வழியாக பாரதி மனசு மாறிட்டான்ல அப்படின்னு நினச்சி சிரிக்கிறாங்க. அடுத்ததா கண்ணம்மா வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. கண்ணம்மாவோட அப்பா இப்போ கண்ணம்மாவை பார்க்கறதுக்காக வராரு. நீ எதுக்காக கண்ணம்மா இனிமேல் இங்கேருந்து கஷ்டப்படணும், நீ நம்ம வீட்டுக்கே வந்துருமா அப்படின்னு கூப்பிடுறாரு. கண்ணம்மா கேட்குறாங்க, என்னப்பா இத்தனை வருஷமா இல்லாமல் திடீர்னு வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஒருவேளை இனிமே நான் என் புருஷனோட போய் வாழவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணம்மாவோட அப்பா சொல்றாரு, நான் அப்ப தப்பு பண்ணிட்டேன்னு கூட வச்சுக்கோமா, உடனே கூட வர வேணாமா, ஒரு மாசம் கழிச்சு கூட வாமா, உன் சித்தி பத்திலாம் கவலைப்படாத, அவளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அங்கே கிளம்பி வந்தேன்னா இத்தனை சொந்தக்காரங்க இருந்தும் இத்தனை நாளாக ஏமா என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்ச அப்படின்னு லட்சுமி கேட்பாளேப்பா அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக அவளுக்கு அதுக்கப்புறம் அஞ்சலி யாருன்னு தெரிய வரும், அகிலன் யாருன்னு தெரிய வரும், அப்புறம் டாக்டர் அங்கிள் தான் அவளோட அப்பான்ற உண்மை அவளுக்கு தெரிய வந்துருமேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை நாளைக்கு தாமா இந்த உண்மையை அவகிட்ட இருந்து நீ மறைச்சிட்டே இருப்ப, என்னைக்காவது ஒரு நாள் நீ சொல்லித்தானமா ஆகணும் அப்படின்னு கண்ணம்மாவோட அப்பா சொல்கிறாரு. இத்தனை நாளாக நீ போராடி பார்த்துட்டமா, கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் மனசு மாறுற மாதிரியே தெரியலை, நீதாம்மா சீக்கிரமாக ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கண்ணம்மாவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.